மாடு வந்து கண்ணு போட்டாதான் பால் இருக்கும். அப்படி இல்லையா? ஒரு 4 மாடுல 4மே பால் கறக்கிறது நின்றுச்சு. திருப்பி பால் வேணும். வெளி பாலை யூஸ் பண்ண எங்களுக்கு மனசு வரல. அதுக்காக இன்னொரு மாடு வாங்கினோம். அது அது இது பண்ணும்போது இன்னொரு மாடு வாங்கினோம். அப்படி ஒரு 4-5 மாடு எக்ஸ்டர்ன் ஆனிச்சு. அது எல்லாம் சேர்ந்து நிறைய ஒரு 20 மாடு பக்கமா வந்துருச்சு. அது 20ம் மேய்க்கிறதுக்கு இடம் வேணும் எங்களுக்கு. அதுக்காக ஒரு நிலத்தை வந்து குத்தகைக்கு எடுத்தோம்.
ஓ! இதுக்காகவே குத்தகைக்கு எடுத்திருக்கீங்க.
ஆமா, 5 ஏக்கர்ஸ்க்கு எடுத்திருக்காங்க. அதுல கொண்டி தான் கட்டிடுவாங்க. அங்க விட்டு அதுக்கு தீவனம், புல்லு இதெல்லாம் வேணும் இல்லைங்களா? மாடு வந்து அது வளர்க்கணும்னா அதுக்கும் தேவையானது கொடுக்கணும். அதனால அங்க கொண்டு மேய்ச்சிட்டு வருவாங்க.
இப்ப எவ்வளோ பால் கிடைக்குது?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு 30 லிட்டர் 40 லிட்டர் அவ்வளோ கிடைக்கும். வீட்டு தேவைக்கு ஒரு 3 லிட்டர் எடுத்துக்குவோம். மீதியை அப்படியே கம்பெனி கொடுத்துருவோம்.
எப்பல்லாம் நீங்க வந்து பார்க்குறீங்க?
நம்ம டெய்லியும் சார் தான் வந்து டெய்லி ரவுண்ட்ஸ் போவாங்க.
ம்.
எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துருவாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் சும்மா ஸ்டார்ட் பண்ணது நம்மளா இருந்தாலும் அவங்க தான் ஃபுல் தீவிரமா இறங்கிட்டாங்க இப்ப.
மாடு இல்லையா?
ஆமா, மாடு எல்லாமே அவங்க பொண்ணுக்காக தான் மாடே ஃபர்ஸ்ட் வாங்கினாங்க.
மாடு, விவசாயம் எல்லாத்துலயும். ஆ.
அவங்க என்ன கேட்டாலும் வந்துரும்.
அப்படியா?
ஆமா.